ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலோடு தேவனுடைய இந்த நாளை நாம் துவங்குவோம். திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. அருட்கடலாம் ஈசன் அடியவர் பாசன், அருட்கடலாம் ஈசன் அடியவர் பாசன், உருக்கம் நிறைந்தவின் உயிரான நேசன். திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. ஆவியும் ஆத்மமும் ஆண்டவர் பங்கே, ஆவியும் ஆத்மமும் ஆண்டவர் பங்கே, பூவில் அவரல்லால் புகலிடம் எங்கே. திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. உலையில் மெழுகு போல் உருகுதே நெஞ்சம், உலையில் மெழுகு போல் உருகுதே நெஞ்சம், மலையாதும் திருவடி வணங்கினேன் தஞ்சம். திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. எங்கள் பரலோக தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தர்மையான நாள் அதிகாலை பொழுதுல உங்களுடைய பாதத்திலே உங்கள் நேச முகத்தை பார்ப்பது எத்தனை பெரிய இன்ப ஆண்டவரே.
யாரையுமே நாங்கள் சந்திக்க வெளியே போகிறதுக்கு முன்னாடி, யாரோடையும் பேசுறதுக்கு முன்னாடி, என் ஆண்டவர் இயேசு எங்களை படைத்த கர்த்தர் பிதாவாகிய தேவனுடைய நேச முகத்தை பார்க்க இந்த அதிகாலை பொழுதுல நாங்கள் வந்து நிற்க நீங்க தந்த கிருபைக்கு கொடானு கொடி நன்றி தகப்பனே. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க தகப்பனே. நாங்கள் இருக்கிற தேசத்திலே, நாங்கள் இருக்கிற ஆண்டவரே எந்த பட்டணம் கிராமமாக இருக்கலாம், எந்த ஏரியாக்களாக இருக்கலாம், உலக நாடுகளின் ஏதோ ஒரு பகுதியிலிருந்து இந்த நாளை நாங்கள் ஒருமித்து காண, ஆவியிலே ஒருமித்து காண உதவி நீங்கள் செஞ்சிருக்கலாம். உடைய பாதத்தில் இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்தி உங்களையே நாங்கள் சார்ந்து கொண்டு இந்த நாளை நாங்கள் துவங்குகிறோம். எங்களோடு தங்கியிருப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. சகலவற்றையும் புதிதாக்குகிற தேவன் எங்கள் வாழ்நாளிலே இவைகளெல்லாம் மாறாதோ என்று ஏங்குகிற காரியங்களை புதிதாக்கி கொடுத்து எங்களை சந்தோஷப்படுத்தும், மென்மையாய் எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு மென்மையாய் நடத்தும் தேவன். இதற்கு ஆதாரமாக சங்கீதம் 32வது சங்கீதம் 8-9 வசனங்களை நாம் வாசிக்கலாம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இப்போ இந்த வேத வசனம் தெரியாதவங்களே முக்காவாசி இருக்க முடியாது, எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் இதை பலமுறை நம்ம தியானிச்சிருப்போம். ஆனால் இன்னைக்கு அதை வாசிக்கும்போது அதற்கு அடுத்த பகுதி எனக்கு மிகுந்த ஒரு மன தெளிவை உண்டாக்கினது. ஒரு புதிய சத்தியத்தை எனக்கு காண்பிக்கக்கூடியதாக இருந்தது. அதனால்தான் நாம் அதை பார்க்க போகிறோம். வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தி இல்லாத குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம். இந்த 9வது வசனத்தை நம்ம பார்க்கும்போது இந்த குதிரை, கோவேறு கழுதை இதெல்லாம் யாரோ ஒருவர் மூலம் கட்டுப்படுத்தப்படுகிறது. கடிவாளத்தினால் கட்டுப்படுத்தப்படுகிறது. குதிரை கூட கடிவாளத்தினால் கட்டுப்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு மனிதர்களாகிய நம்மை தேவ சாயலிலே படைக்கப்பட்ட உங்களையும் என்னையும் ஆண்டவராகிய கர்த்தர் ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு சில மனிதர்கள், ஏதோ ஒரு சில அதிகாரங்கள், கண்கள் காணாத ஏதோ சில சக்திகள் நம்மை ஆண்டு நடத்தக்கூடாது, நம்மை அடக்கி வைக்கக்கூடாது. சகலவற்றையும் நம் கரத்திலே கொடுத்து அனுபவிக்கும் அதிகாரத்தை கொடுத்த ஆண்டவராகிய கர்த்தர் தானே முழுமையாய் நம்மை ஆட்கொள்ளவும், நம் குடும்பங்களை ஆட்கொள்ளவும், நம் பிள்ளைகளை ஆட்கொள்ளவும், நம் பொருளாதாரங்களை ஆட்கொள்ளவும், நம் ஜீவன் சுகபலன் ஆயுசு காலங்களை ஆண்டு கொள்ளவும் அவர் விரும்புகிறார். சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தர், சர்வ சிருஷ்டிக்கும் ஆண்டவராகிய கர்த்தர், கர்த்தரை அறிந்தவர்கள் அறியாதவர்கள் எல்லோரையும் ஆண்டு கொள்ளும்படி ஆண்டவராகிய கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ எதற்காக ஒரு மிருகத்தை போல ஏதோ ஒரு சில காரியங்கள் உன்னை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நீ விட்டு கொடுக்கிறாய்? நான் இருக்கிறேன், நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன். இப்போ இந்த உண்மையை நம்ம புரிந்து கொண்டால் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை மென்மையாய் நடத்துவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு கரடு முரடான பாதைகள், கண்ணீர் வரவழைக்கக்கூடிய பாதைகள், கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவித்த பாதைகள், இது போதும். ஆண்டவராகிய கர்த்தர் நீர் என்னை நடத்தும் என்று சொல்லி நீங்களும் நானும் ஒப்பு கொடுத்தோமானா தேவன் அதற்காகவே காத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் யோசித்து பார்த்தோமானா ஆண்டவரிடத்துல நாம் இந்த கைடன்ஸை நம்ம கேட்டு நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு உலகத்தில் யார் நம்மை நடத்துவா, யார் நம்மை வெற்றியின் பாதையில் நடத்தி செல்ல முடியும், வழிகாட்ட முடியும் என்று ஏங்குகிற பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றார், நான் இருக்கிறேன். I will teach you and I will instruct you and teach you in the way you should go. I will guide you with my eye. இன்னைக்கு அநேக நேரத்தில் நம்ம சிறு பிராயம் முதல் அறிந்திருக்கலாம், பிள்ளைகளாக சிறு குழந்தைகளாக இருக்கும்போது கூட சில நேரங்களில் தாயும் தகப்பனும் நம்ம கண்களாலேயே அவங்க நம்மளை நடத்தியிருக்கிறாங்க. அநேக உறவுகள், சில நண்பர்கள் சில நேரங்களில் அவருடைய கண்கள் மூலமாக சைகை காட்டி நடத்தலாம். ஆனால் அவ்வளவும் அது மிகுந்த பலனுள்ளது என்று சில நேரங்களில் சொல்ல முடிவதில்லை. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்து, அவர் கண்களையே நோக்கி பார்த்து ஒவ்வொரு நாள் அதிகாலை பொழுதுலையும் ஆண்டவர் என்ன சொல்லுவாரோ என்று ஒரு ஏக்கத்தோடு நாம் பார்த்தோமானா ஒரு நாளும் நம்முடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகவே போகாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒரு டிரான்ஸ்லேஷனில், நீ வாழ வேண்டிய வழியை உனக்கு போதிப்பேன், உன்னை காத்து உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வழிகாட்ட ஒருவரும் இல்லையே என்று ஏங்குகிற இந்த உலகத்தில் ஆண்டவர் சொல்றார், நான் இருக்கிறேன் உனக்கு வழிகாட்டியாய், கடைசி பரியந்தமும் நான் உன்னை நடத்துவேன் என்று சொல்லி. அதனால்தான் சங்கீதம் 23 நாம் வாசிக்கும் போது அதிகமாக நாம் ஆறுதல் அடைகிறோம். ஏன்னா அவர் என்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறார். ஆண்டவர் என்னுடைய மேய்ப்பர், நான் அவருடைய ஆடு. அப்போ அவருடைய மேய்ச்சலுக்கு உட்பட்ட ஆடு ஆகிய எனக்கு என்ன குறைவு இருக்கிறது? 2ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஒவ்வொரு பிள்ளைகளும், இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய கர்த்தரை தங்கள் மேய்ப்பராக ஏற்றுக்கொள்ளும் போது அருமையாக தேவன் நம்மை வழி நடத்தி செல்ல அவர் வல்லவராய் இருக்கிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கிலும் அவர் நமக்கூடையே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில ஏன் நாம் ஆண்டவருடைய ஆடுகளாக அவர் சத்தம் கேட்டு அனுதினமும் அவர் சித்தம் செய்ய ஒப்பு கொடுக்க கூடாது? இன்றைக்கு மென்மையாக நடத்தும் என்று கதறுகிற எத்தனையோ தாய் தகப்பன் உண்டு. ஏன்னா அவருடைய வாழ்க்கையில அத்தனையான பாதைகளை கடந்து வந்திருப்பாங்க. ஒரு தாய் தகப்பன் தங்களுடைய இளம் பிராயத்திலே சுமக்கின்ற சுமை, நுகம், அது அவர்களுடைய பிள்ளைகளும் கூட சில நேரங்களில் இள வயதிலே அவைகளிலே சிலவற்றை சுமக்கும்படி, சில நேரங்களில் சிறு பிள்ளைகளிலேயே அவர்களை சுமக்கும்படி வைத்து விடுகிறது. ஒரு அருமையான ஒரு சகோதரி சொல்லுவாங்க, தன்னுடைய மகனை குறித்து, அவங்களுடைய கணவன் இறந்து போயிட்டாங்க. ஆனால் அந்த மகன் நல்ல அருமையாய் படிக்கக்கூடிய மகன். அந்த மகன் தானே உழைத்து இன்னைக்கு காலேஜில் படிக்கிறாங்க. அதை விட சின்ன பிள்ளைகள் கூட சில நேரங்களில் வெளியே தெரியாதபடி சின்ன சின்ன வேலைகளை செய்து அதன் மூலமாக தங்கள் படிப்பை தொடருகிறாங்க. உண்மையிலே ஒரு பக்கம் அது கஷ்டமாக இருந்தாலும் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை பின் காலங்களில் மிகவும் பிரகாசம் உள்ளதாக இருக்கலாம். ஒரு தாயும் தகப்பனும் இருந்திருந்தால் நான் இருக்கிறேன், உனக்கு ஃபீஸ் கட்டுகிறேன், உனக்கு என்ன வேணுமோ செய்கிறேன், உனக்கு வீடு கட்டி தருகிறேன், உனக்கான எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்ளுகிறேன், உனக்கான பின்காலத்துக்கான சொத்துக்களை சேர்த்து வைக்கிறேன் என்று சொல்லும்போது அப்படி வளர்க்கப்பட்ட பிள்ளைகளை விட வாழ்க்கையின் பல கரடுமுரடான பாதையிலே வளர்ந்து வருகிற பிள்ளைகள் நிச்சயமாக அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலே அவர்களுக்கு என்ன ஒரு வேலை கொடுத்தா கூட அதில் கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த வேலை எவ்வளோ ப்ரெஷியஸு, இந்த வேலையை செய்வதின் மூலம் தான் நான் இன்றைக்கு உலகத்தில் தலை நிமிர்ந்து வாழ்கிறேன் என்பதற்காக அவர்கள் அர்ப்பணித்து அதை செய்வாங்க. ஊழியத்தில் பல கரடு முரடான பாதைகளை கண்டு எழும்பி நிற்கிற பிள்ளைகள் நிச்சயமாக தங்களை டெடிகேட் பண்ணி அப்படியே அர்ப்பணித்து, ஒருவேளை ஒரு கம்பி மேலே நடந்து போகிற ஒரு வாழ்க்கையை போல காணப்பட்டாலும் மிகுந்த ஜாக்கிரதையோடு பயபக்தியோடு தங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை செய்வாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் ஒருவேளை காணப்படலாம். ஒன்றே ஒன்று தீர்மானிக்கலாம், ஆண்டவரே கரடு முரடான பாதைகள், என்னுடைய கால்களில் முட்கள் குத்தி அதிலிருந்து இரத்தம் வடிய வடிய வாழ்ந்த காலங்கள் போதும் ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள், என் சந்ததி, ஒருவேளை நான் உபயோகப்படுத்தப்படும் போது விசுவாச பிள்ளைகள் எங்க எனக்கு திறந்த வாசலை கொடுத்து நீ கொண்டு சென்றாலும் அந்த இடங்களிலே ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் நன்மைகளை பெற வேண்டும் என்று ஒரு சின்ன ஒரு ஆத்துமா அதிலிருந்து வருகிற கதறுதல் எத்தனையோ பேரை போஷிப்பிக்க கூடியதாய், அருமையானதாய், அவருடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடியதாய் மாறிவிடும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்தில் 5 முதல் 9 வசனங்கள்ல எது நம்முடைய கண்களுக்கு அது பிரகாசத்தை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எப்படி வாழ்ந்தால் நம்முடைய இந்த முக பிரகாசத்தின் மூலம் அநேகர் பயன்பட முடியும் என்று இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். 1 பேதுரு எழுதின 2ஆம் நிருபம் 1ஆம் வசனம் 1ஆம் அதிகாரம் 5 முதல் 9 வசனங்கள். ஞானத்தோடே, இதில் 5 முதல், நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே தைரியத்தையும், தைரியத்தையோட ஞானத்தையும், ஞானத்தோட இச்சை அடக்கத்தையும், இச்சை அடக்கத்தோட பொறுமையையும், பொறுமையோடே தேவ பக்தியும், தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இன்னைக்கு நாம் எந்த விதத்தில் நமக்குள் இந்த ஒரு ஆசை காணப்படுகிறது. 5ஆம் வசனத்தில் ஒரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுகிறது, இந்த ஆசைகள் உங்களுக்குள் இருப்பதினால் நல்லதை உருவாக்கவும், நல்லவற்றின் மூலம் அறிவை உருவாக்கவும், உங்கள் விசுவாசத்தின் மூலம் எல்லா முயற்சிகளையும் நீங்கள் எடுக்க வேண்டும். இன்னைக்கு விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். ஒவ்வொரு நாள் அதிகாலை பொழுதுல தேவனை ஏன் தேட வேண்டும்? ஏன் அவரோடு சில மணி நேரங்கள் நாம் காத்திருக்க வேண்டும்?
மற்றவர்கள் சொல்லுகிற அனுபவத்தின் படி அல்ல, நாமே இந்த அனுபவத்திற்குள்ள வந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த விசுவாசத்தின் மூலம் ஒவ்வொரு முயற்சிகளை எடுக்க வேண்டும். ஒவ்வொரு முயற்சிகளும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஆண்டவர் காண்பிக்கிற ஒரு சிறிய அடி, ஒருவேளை ஒரு நாளை கடப்பதற்கு அவருடைய வார்த்தையின் வெளிச்சம் நமக்கு கொடுக்கப்படலாம். அதிலே நாம் நடக்க வேண்டும். நமக்கு தேவன் கொடுத்த அந்த ஞானத்தினால் செல்ஃப் கண்ட்ரோல் நமக்குள்ள இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நெகேமியா சொல்லுகிறாரே, நான் பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறேன், நான் இப்போ வர முடியாது என்று சொல்லி. அந்த ஞானம் நமக்குள்ள தேவையாய் காணப்படுகிறது. இப்படி நாம் இருக்கும்போது இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில கூட்டி வழங்குவதற்கு, இந்த உலகத்திற்கு அர்ப்பணிப்பதற்கு நாம் எப்பொழுது நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமோ நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குமா? அது பிரகாசம் நிறைந்ததாக காணப்படும். ஏதோ ஒரு சக்தி, ஏதோ சில மனிதர்களால் நாம் ஆட்டி படைக்கப்பட்டு நமது வாழ்விலே அடைந்த கஷ்ட நஷ்டங்கள் எத்தனை. இன்றைக்கு அவைகளை விட்டு விடுவோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது சங்கீதம் 143:10, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என்னுடைய தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. உம்முடைய நல்ல ஆவி நம்ம நம்புகிறோமா? ஆவியானவரை நம்புகிறோமா? அவரது வார்த்தையை நம்புகிறோமா? மென்மையாய் நடத்துகிற தேவன், கரவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துகிற தேவன், ஆடுகளுக்குள்ளாக சண்டை வந்து விடாதபடி அங்கு அவர்களோடு அவைகளோடு நடக்கிற தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். ஒரு குடும்பத்தில் ரட்சிக்கப்பட்டிருந்தா தேவனை அறிந்த பிள்ளைகளாய் நாம் இருப்போமே. ஆனால் ஒரு குடும்பத்தில் 3 பேரோ 4 பேரோ 5 பேரோ இருக்கலாம். ஆனால் நமக்குள் ஒருவருக்கு ஒருவர் பகைமை உணர்ச்சியை கொண்டு வர சத்துரு விதைக்கிற விதைகளை அகற்றி போட்டு அந்த அன்பை நம்முடைய இருதயத்திலே கொடுத்து அவன் விதைத்ததை அவனுக்கே திருப்பி அனுப்பி குடும்பங்களை காத்து கொள்ளுகிற வேலி அடைக்கிற தேவன் நம்முடைய தேவன். நாம் இதை விட்டுவிட்டு ஒருவரை ஒருவர் கடித்து பட்சிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்க இப்படி இருந்தால் அழிந்து போவீர்கள் என்று சொல்லி மார்க்கு 13:8-11 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உன்னை மென்மையாக நடத்துவேன், பரிசுத்த ஆவியானவரே உங்களை நடத்துவார். இதுல ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும், பஞ்சங்களும் கலகங்களும் உண்டாகும். இவைகள் வேதனைகளுக்கு ஆரம்பம். நீங்களோ எச்சரிக்கையாயிருங்கள். ஒருவேளை உங்களை பகைத்து வெறுத்து பொய்யான குற்றம் சுமத்தி நீங்கள் பல இடங்களிலே தேசாதிபதிகள் ராஜாக்களுக்கு முன்பாக நிறுத்தப்படுவீர்கள்.
அங்கதான் நீங்க எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். சகல ஜனங்களுக்கும் அந்த சமயம் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிற ஒரு நேரமாக இருக்கும். அப்பொழுது என்ன பேசுவோம் என்று இன்றைக்கே சிந்தித்து கொண்டு இராதிருங்கள். நீங்க பேச போறது இல்லை, உங்கள் சார்பில் நான் பேச போகிறேன். உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் நான் பேச போகிறேன். நீங்கள் அதை குறித்து யோசித்து கொண்டு இராதீங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் இங்கிலீஷ் பைபிளில் போட்டிருக்கிறது, but whatever is given you in that hour, speak that, for it is not you who speak, but the Holy Spirit. அதனால் நான் என்ன பேச போகிறேன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்களை நானே நடத்துவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லக்கூடியதாய் காணப்படுகிறது. அப்போ அவருடைய கண்கள் எங்கே இருக்கிறது? நீதிமான்கள் மேலேயே நோக்கமாய் இருக்கிறது. என் ஜனத்தின் மீது என் கண்களை வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். என் ஜனமான குமாரத்தி, என் ஜனமாகிய குமாரத்தி சிறைப்பட்டு போனா, ஏதோ ஒரு சிறையிருப்பில் இருந்தா, ஏதோ சிலருக்கு அடிமையா இருந்தா, சில பாவங்கள் அடிமையா இருந்தா, என் கண்கள் அவளுக்காக பரிதபிக்கிறது, என் கண்கள் கண்ணீர் சொரிகிறது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் கண்ணின் மணி போல நம்மை காப்பாற்றுகிற கர்த்தர், கண்மணி போல என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். அதனால் இந்த நாள் நமக்கு ஒரு நல்ல நாள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு போதிக்கட்டும், என் சமூகத்திலே வந்து நீ காத்திருப்பாயா என்று சொல்லி இயேசு பிதாவினுடைய சமூகத்தில் அதிகாலையிலே போய் அவர் வனாந்திரத்தில் மலைகளின் மேலே கடற்கரை அருகிலே அவர் ஜெபிக்கிறவராய் இருந்தார், அவரை தேடுகிறவராய் இருந்தார். மோசே அதிகாலையில் ஆண்டவர் குறிப்பிட்ட இடத்துக்கு கடந்து சென்றார். ஆபிரகாம் அதிகாலையிலே தன்னுடைய மகனை பலியாக ஒப்பு கொடுக்க சொன்ன அந்த இடத்திற்கு அவர் கடந்து போனார் அதிகாலையிலே. ஆண்டவர் என்ன சொல்லுவாரோ என்று சொல்லி அவர் முகத்தையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தாங்க. பலவித வியாதிகள்லையும் பிரச்சனைகள்லையும் பாடுகள்லையும் இருந்த பிள்ளைகள் பாவத்தினால இந்த உலகத்துல பிறருக்கு அவமானமாகி அவரை கிட்டி சேர்ந்த அந்த பாவியான ஸ்திரீ இவர் என்ன சொல்லுவாரோ என்று சொல்லி அவர் முகத்தையே பார்த்து கொண்டு இருந்தாள். ஆனால் ஆண்டவர் சொன்னது என்ன? உன்னை குற்றம் சுமத்துற மனுஷர் இதுவரைக்கும் உன்னை சூழ்ந்திருந்தாங்களா, அவங்கெல்லாம் எங்க என்று கேட்கும்போது அவர்கள் எல்லாரும் போய்விட்டார்கள் என்று சொல்லும்போது ஆண்டவர் இயேசு அன்போடு கூட அந்த ஸ்திரீயை பார்த்து சொன்னாங்க, இனிமேல் நீ பாவம் செய்யாதே, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க போகிறது இல்லை என்று சொல்லி. இன்றைக்கும் ஒருவேளை உலகத்தால் கல்லெறியப்பட்டு இன்றைக்கு ஏதோ ஒரு மூலையிலிருந்து கடவுளே என்னை காப்பாற்றுன்னு கூப்பிடுறீங்களா? ஆண்டவரே உதவி செய்ய மாட்டீரா? ஒருவேளை தேவன் என்று ஒருத்தர் இருந்தார்னா உதவி செய்ய மாட்டாரா என்று ஏங்குகிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ ஒரு குதிரையை போல, கோவேறு கழுதையை போல, இல்லை உலகத்திற்காக விற்று போடப்பட்ட ஒரு மகனை போல, மகளை போல யாரோ ஒருவர் ஆண்டு கொள்ள உன்னை விடாதே. இன்று முதல் உன் சின்ன இருதயத்தை எனக்கு கொடுத்து முழுமையா என்னை நம்புவாயானா நான் உன்னை அருமையாய் நடத்துவேன், நல்ல மேய்ச்சலை கொடுப்பேன். இன்றைக்கு வாடி வதங்கி போன வாழ்க்கை, வனாந்திரமான வாழ்க்கை, பாவம் செய்வதின் மூலமாக சம்பாதிக்கிற அந்த சம்பாத்தியத்தில் இருக்கிற நன்மைகள் என்ன இருக்க முடியும்? என்ன சமாதானம் இருக்க முடியும்? குழப்பமான சூழ்நிலையினால பலவித வியாதிகளுக்கு உட்பட்டு இன்றைக்கு காணப்படுகிறீங்களோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய வியாதி என்னுடைய தழும்புகளால் இன்றும் சுகமாக காத்திருக்கிறது என்று சொல்லி, உன் பாவக்கரைகளை கழுவி சுத்திகரிக்க என்னுடைய பரிசுத்த இரத்தம் இன்றும் உனக்காக காத்திருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ஏன் அந்த ஆண்டவராகிய இயேசுவை, அவரது அன்பான குரலை கேட்டு இன்றைக்கு நாம் அர்ப்பணிக்க கூடாது? யாரோ ஒருவர் ஆண்டு கொள்வதற்கு நாம் ஏன் விட்டு கொடுக்க வேண்டும்? கர்த்தராகிய தேவன் நமக்காக இருக்கும்போது நமக்காக வழக்காடுவேன் என்று சொல்லுகிறார். நீ சமாதானமாய் இருக்கும்படி நீ இருக்கிற தேசத்திற்காக, அந்த பகுதிகளுக்காக, உலக நாடுகளின் பகுதிகளுக்காக, பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பெருகி இருக்கிற அந்த இடங்களிலே, தவிப்பு நிறைந்த இடத்திலே ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு கொடுக்கிற ஆலோசனைகளின்படி நீ நடக்கும்போது, ஜெபிக்கும் போது, இந்த தேசத்திற்கு, நீ தங்கி இருக்கிற தேசத்திற்கு, நாட்டிற்கு நான் சேமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க ஆயத்தமா? நான் ஆயத்தமாய் ஆண்டவருடைய சந்நிதியில ஒவ்வொரு நாளும் காத்திருக்கிறேன். நீங்களும் ஆயத்தம் தானே? ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள், இன்றைக்கு ஒரு சிறிய பகுதி தான் நாங்கள் வாசித்திருக்கிறோம். எங்கள் மனதின் ஆழத்தில் இதை பதிய வைத்து ஆண்டவரே மென்மையாய் நடத்துவீராக. பட்ட கஷ்டங்கள் போதும் ஆண்டவரே, இழப்புகள் போதும், ஏமாற்றப்பட்டதும் போதும். படுக்கையில் இருந்து ஆண்டவரை கண்ணீர் வடித்து கொண்டு ஆண்டவரே தன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்று ஏங்கின காலங்கள் போதும் ஆண்டவரே. அவர்களுக்கு முன்பாக உம் நேச முகம், அதன் பிரகாசம், அந்த மகிமை அவர்கள் மீது இறங்கி வருவதாக. அவருடைய வாழ்க்கையின் கண்ணீர் துடைக்கப்படட்டும். அதிசயங்களை காணச் செய்யும். பல ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாகப்பட்ட முன் குறிக்கப்பட்ட இந்த பிள்ளைகள் இன்று முடங்கி கிடப்பது உமது சித்தம் அல்ல ஆண்டவரே. கர்த்தாவே, தத்தளிப்பின் பாத்திரத்தை அவர்களை கரங்களிலிருந்து எடுத்து விடும், வாங்கி அவைகளை அப்புறப்படுத்தி விடும் ஆண்டவரே. அவர்கள் சுதந்திரிக்க வேண்டிய நன்மைகளை, வாலிப பிள்ளைகள் சுதந்திரிக்க வேண்டிய நன்மைகளை கெடுத்து கொண்டிருக்கிற ஆளுகைகளை கடிந்து அப்புறப்படுத்தி ஆண்டவரே, உமது கரத்தில் பலத்த கரத்தினால், ஓங்கிய புயத்தினால் உம்முடைய பிள்ளைகளை மென்மையாய் நடத்தும்படி அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். வாசல்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரை திறக்கப்படுவதாக, திறக்கப்படுவதாக. உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளும், சாட்சியாய் நிறுத்தும், எழும்பி பிரகாசிக்க உமக்காக ஜொலிக்க வாசல்களை திறந்து தாரும், கரம் பிடித்து நடத்தும், ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.